அம்மா,
ம்
என்னம்மா இங்கே உக்காந்துட்டு இருக்கீங்க?
மயக்கமாகுதுன்னு உக்காந்துட்டேம்மா, மாத்திரை வாங்கலாம்.
நடு ரோட்ல இந்த பிளாட்ஃபார்ம்ல ஏம்மா
என்ன பண்ணுறது, ஏன் தலை விதினா உட்காரதா செய்யணும்.
ஏம்மா ஏம்மா அழுவுறீங்க?
எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறம்மா.
கோ ஏம்மா அழுவுறீங்க? அழுவாதீங்க அழுவாதீங்க, விடுங்க விடுங்க. ஐயோ, என்னாச்சுமா?
எனக்கும் டீப்பு, எனக்கு தம்பிக்கும் டீப்பு நோவுடம்மா.
ஆ
அவனுக்கு மாத்திரை வாங்கி தரணும், எனக்கும் வருமானம் இல்லை.
ஆ
நானும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன்டா.
ஐயோ, அழுவாதீங்க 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 அழுவாதீங்க. இப்படி எங்க போயிட்டு வந்து இங்க உக்காந்துட்டு இருக்கீங்க?
கரண்ட் பில்லு கட்டலாம் அப்படின்ட்டு போனேன், கேராகுது.
ஆ
அப்படியே உக்காந்துட்டோம்மா. என்னால் எப்படி போகிறது எப்படி வர்றதுன்னு தெரியலடா, ஒரே கேராகுதுடாம்மா.
ஐயோ கடவுளே, ஏம்மா நீங்க? ஐயோ, அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதீங்க.
எங்களுக்குன்னு யாரும்மா, யாரும் எங்களை பார்க்கறதுக்கு யாருமே இல்லை.
ஐயோ கடவுளே, அழுவாதீங்க அழுவாதீங்க. ஐயோ, ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா எனக்கு. எங்க இருக்காரு உங்க தம்பி?
வீட்டில் இருக்கிறம்மா.
அப்படியா? சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டோம்மா.
அதுக்கு நடு ரோட்ல வண்டி கிண்டி வருது.
எங்க உக்காருதுன்னு தெரியாம உக்காந்துட்டோம்மா. ரோடு எப்படி போறது எப்படி வர்றது கேரா இங்க உக்காந்துட்டு இருந்தம்மா.
அப்படியா? சரி சரி, கவலைப்படாதீங்க. இப்
எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, வெயில் வேற.
ஐயோ ஆமா, செம்ம வெயில் வேறம்மா.
அதான் எந்த பக்கம் இப்படி போலாமா இப்படி போலாமா அப்படியே உக்காந்துட்டு இருந்தோம்.
வா, இங்க வெயில்ல உட்கார வேணாம், வாங்க அங்க போலாமா? வாங்க. ஏம்மா நீங்க
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்துட்டம்மா.
ஏம்மா நீங்க இந்த மாதிரி?
என்ன பண்றது, தம்பிக்கு இந்த மாதிரி நிலமை.
ஆ ஆ
யாரும் நம்மளை பார்க்குறவங்க பிள்ளைகிட்டயும் போக முடியாது.
ம்
பிள்ளை மருமகன்லாம் தங்கமானவம்மா, நல்லா பார்ப்பாங்க.
ஆ
ஆனால் இவனை வச்சுன்னு நான் யார் வீட்டில் போய் இருக்க முடியும் சொல்லு?
ஐயோ, சரி அழுவாதீங்க. நீங்க ஏதாவது தொழில் பா ஏதாவது நீங்க வேலை வெட்டிக்கு போறீங்களா?
மீன் வியாபாரம் தான்டா பண்ணுவேன் நான், வேறு வியாபாரம் எனக்கு தெரியாதுடம்மா. வேலைக்கும் போனதில்லை. இது இவ்வளோ நாள் ஆகுது நான் வேலை வெட்டிக்கே போனதில்லை. நம்ம மீன் வியாபாரம் தான் பண்ணுவேன்.
போனதில்லை. ஆ
அது கூட நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்.
ஆ
ஒரு பத்து ரூபா கூட இல்லை. தண்டல் வாங்கினா தண்டல் கட்ட முடியல, உங்ககிட்ட கடன் வாங்கினா கடன் கொடுக்க முடியல, அவங்களாண்ட கடன் வாங்கினா கடன் கொடுக்க முடியல. இன்னைக்கு கூட பக்கத்து வீட்டில் காசு கேட்டு வாங்கின்னு வந்து கரண்ட் பில்லு கட்டிட்டு போகலாம்.
ஆ உங்க த- உங்க தம்பி ஏதோ போட்டோ கிட்ட வச்சிருக்கீங்களா?
ஆ போட்டோ இருக்குது, மாத்திரை சீட்டு இருக்குது, இதோ இருக்குமா போட்டோ.
காட்டுங்க. ஆ மக்களே பாருங்க, இந்த நபரு
ஆமாம்,
இந்தாங்கம்மா. இது வந்து யாருது?
தம்பி இது மாத்திரை சீட்டு.
இவங்களோட தம்பி. அதோட மன கஷ்டத்தால தான் அவங்க இந்த மாதிரி ஒரு ரோட்டில் ஓரமாக உட்காந்துருக்குறாங்க. அவங்கள அடு அழுக தாங்க முடியல. இந்தாங்கம்மா உள்ள வச்சு. இது யாருது?
தம்பி இதுதான் போட்டோம் மாத்திரை சீட்டு.
மாத்திரை சீட்டு. தம்பிக்கு என்னாச்சு?
டிபி நோய்மா.
மக்களே பார்த்தீங்கன்னா அவருக்கு டிபி நோய். கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்கு. பொண்டாட்டி பார்க்க மாட்டேன்றா.
கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்குது வேற, பொண்டாட்டி வேற பா பார்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. சரி, நீங்கள் அழுவாதீங்க, இந்தாங்க உள்ள வைங்க. இப்போ என்ன விஷயம்னா, உங்களுக்கு வேற ஏதாவது நீங்கள் தொழில் செய்வீங்களா?
செய்வேண்டம்மா. முதல்ல மீன் வியாபாரம் தான் தெரியும்.
என்ன தொழில்? மீன் வியாபாரமா?
ஆமாம், வேற எந்த தொழிலும் எனக்கு முதலீட காசு இல்லைடாம்மா.
இப்போ எடுத்து பண்ணலாம்ல நீங்கள்?
நான் யார்கிட்ட போய் கேட்டாலும் கடன் தான். அந்த கடனை திருப்பி என்னால் கொடுக்க முடியல.
ஆ,
நான் யார்கிட்டையும் கேட்கவும் இல்லை. இப்போ தண்டலுங்களை வாங்கி தண்டலுங்களை என்னால் கட்ட முடியல.
இப்போ உங்களுக்கு வந்து தம்பியை நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க.
நான் தான் பார்த்துக்கிறேன். மூணு வருஷமாக நான் தான் பார்த்துக்கிறேன்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது உதவி வேணுமா சொல்லுங்க.
வேணாண்டாம்மா, நீங்கள் சொன்னதே நல்லதுதாம்மா.
ஐயோ அதெல்லாம் சொல்லாதீங்கப்பா.
சந்தோஷம்தாம்மா. வேணாண்டாம்மா, எனக்கு உதவி வேணாம். நீங்கள் சொன்னதே போதும்.
க்ளோஸ்அப். ஐயோ அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா. சரி, நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா நான் தேடி வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளோ பேருக்கு உதவி என்ன தெரியுமா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்துக்கிறேம்மா, டிவிலெல்லாம் பார்த்துக்கிறேன், ஃபோன்லெல்லாம் பார்த்துக்கிறேம்மா உங்களை.
ஆ
ஆனால் நான் நீ இந்த மாதிரி வந்து நடு ரோட்டில் நான் உட்காரும்போது எனக்கு வந்து உக்காதி வந்தீங்க பத்தியா, அதே பெரிய உதவிடம்மா எனக்கு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி, இப்போ வந்து உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
போதுண்டம்மா, இது இது வரைக்கும் கூப்பிட்டு வந்து விட்டதே போதும். என் வீட்டில் எதுவுமே என்னை விட்டா போதுண்டம்மா.
இல்லை, நீங்கள் எதாவது சொல்லுங்க. அது ஒன்று வேணாம்னு சொல்ல வேண்டாம். நீங்கள் வந்து நீங்கள் அதை முதலீடு வச்சு நீங்கள் வாங்கணும்ல.
ஆமாண்டம்மா,
ஆமாம். சரி, மீன் ஒரு கூடை மீன் வாங்கினா போதுமா?
போதுண்டம்மா எனக்கு.
அதை நான் முதல்ல நான் போட்டு உங்களுக்கு வாங்கி தரேன். நீங்கள் அதை விற்று வியாபாரம் பார்த்துக்கிறீங்களா? உங்கள் தம்பியை காப்பாற்றிக்கிறீங்களா?
காப்பாற்றிப்பேம்மா.
அவர் மாத்திரை செலவுக்கு மருந்துக்கு சாப்பாட்டுக்கு இதை விற்று தானே சாப்பிட்ணும்.
ஆமாம்.
அழுவாதீங்க. சரி, இப்போ நம்ம மீன் வாங்க போகலாமா?
ஆ போகலாம்.
நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஆ
நீங்கள் வாங்கி நான் முதல்ல போட்டு எல்லாம் வாங்கி தரேன். நீங்கள் வச்சு வியாபாரம் பார்த்துக்கோங்க.
ஆ சரிடம்மா.
போகலாமா?
ஆ போகலாம்மா.
வாங்க போகலாம். வா, கவலைப்படாது, கவலைப்படாது. வாங்க போகலாம். உட்காரு, பிடிச்சிக்கோங்க.
ம்
சரிங்க, வாங்கம்மா. உங்களுக்கு இது இது போதும், கரெக்டாக இருக்கும்ல மீன் வாங்க?
ஆ போதும் போதும் போதும்மா.
ஆமாம்
இதே போதுண்டம்மா. இதே இதிலே பண்ணால் போதும்.
ஆமாம்.
இது இது ஒரு உதவி எனக்கு பண்ணதே போதுண்டம்மா.
நீங்கள் கொஞ்சம் அப்படியா நல்லா இருக்குல்ல.
ரொம்ப நன்றி.
சரி, நம்ம போய் மீன் வாங்கலாம். ஏன்னா ரொம்ப லாங்கு, நம்ம ஆட்டோவில் போயிடலாம்.
ம் ஆமாம். ஆ சரிம்மா.
வண்டி ஓரமாக வச்சுருவோம்.
வாங்கம்மா, போய் ஏறுங்க, போங்கப்பா. பார்த்து நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுங்க, பார்த்து வாங்க. ம், பிடிச்சிக்கோ. இந்தா, நன்றிங்க. வா.
ஐயா.
சரி, எவ்வளோ வெயில் இல்லை, செம்ம வெயில்.
ஆயிரம் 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 ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்
ஆமாம், இங்கே தான் வந்து இங்கே தான் வந்து வாங்குவீங்களா?
எப்பயுமே இங்கே தான் வந்து வாங்குவேனே.
ஆயிரம் ரூபாய் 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 ஆயிரம் ரூபாய்
இங்கே தான் நல்லா இருக்குமே பொருள், நல்லா தரமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஆமாம், ரொம்ப லாங்கு தான்.
ஆயிரம் ரூபாய் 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 ஆயிரம் ரூபாய்
எவ்வளோம்மா இந்த மீன்?
ஆயிரம் ரூபாய்மா.
ஆயிரம் ரூபாவா?
ஆமாம், ஒரு கூட ஆயிரம் ரூபாய்மா.
என்னம்மா இவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
அம்மா உங்களுக்கோசம் ரெண்டு கூட ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுங்கம்மா. யூடியூப்ல எல்லாம் நாங்கள் பார்க்குறோம்மா.
ஆ ஆமாம்மா, ரொம்ப நன்றி.
நீங்கள் நல்லது எல்லாருக்கும் நல்லது பண்ணுறீங்க. அவங்களுக்கோசம் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா நாங்கள் கொடு.
ஆல்ரெடி உங்கள் இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நம்ம வாங்கி தரோம் நம்ம சேனல் மூலியமா.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
ரொம்ப நன்றி, நீங்கள் ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ நீங்கள் ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
காட்டுங்கம்மா கூடைய. இந்தாங்கம்மா கேஷ்.
ஆ சரி. ஆ நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றிம்மா. கொட்டிக்கிட்டா?
ஆ கொட்டிங்கம்மா.
பா, அடுத்தது. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
ஆ ரொம்ப நன்றிம்மா. ஆ சரிம்மா,
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை மேல் கொண்டு எல்லாருக்கும் நல்வழி உதவி நம்ம பண்ணலாம், சரிங்களா?
சரிம்மா. ஆ சரிம்மா.
ரொம்ப நன்றிம்மா. போலாமாம்மா? அந்த பக்கம் வச்சுக்கலாம். ம், இதை கொண்டாங்க வச்சு தள்ளுங்கம்மா, தள்ளுங்கப்பா. நல்லா இருக்கும்மா.
கடைக்கு போகும்போது கரண்ட் பில்லு கட்ட தான் போனேன்.
ஆ,
ஆனால் காசு இல்லை. இங்கே வந்து நேற்று மீன் வாங்கிட்டு போயிட்டு ஆயிரத்தி எட்நூறுபா வாங்கிட்டு போனேன். தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் விற்றேன்.
ஐயோ
அந்த கஷ்டத்துல தான்மா அங்கே மழை கடிச்சு விழாத குறையா நடு ரோட்டில் உட்கார்ந்ததோட நீ பார்த்த என்ன என்ன பார்த்தம்மா. நீங்கள் பார்த்ததுனால என்னை இட்டுன்னு வந்து எனக்கு மீன் வாங்கி கொடுத்து, அண்ணன் கூட வாங்கி கொடுத்து எல்லாமே நீ பார்க்குறம்மா. நீ எனக்கு தெய்வம்மா.
ஐயோ வேணாம்மா, நீங்க நல்லா இருங்கம்மா, நீங்க அழுவாதீங்கம்மா,
நான் யாரையும் நம்பி நான் பண்ணலம்மா, யாரையும் நம்பி நான் போக மாட்டேம்மா, யாரையும் தேட மாட்டேம்மா. நான் சொந்தமாக தெரிந்து கூட யார்கிட்டையும் நான் போகலம்மா. என் பிள்ளைங்க இருந்து கூட நான் போகக்கூடாதுன்னாம்மா இருக்கிறேன் இதை வரைக்கும். யாருன்னு தெரியலம்மா. நீ நான் என்னை காப்பாற்றி எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறேம்மா.
அழுவாதீங்கம்மா.
எனக்கு அண்ணன் தம்பி கூட யாரும் இல்லை. என் தம்பியை நோயாளியா வச்சுன்னு அவன் டீப்பு நோயில அவனுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கும் அவனுக்கு சாப்பாடு பழகிறதுக்குமே நான் கடனை உடனே வாங்கி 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 இன்னைக்கு நான் கடங்காச்சா நின்னம்மா. பயந்து தான் அங்கே வந்து உக்காந்துனேன் நான். எனக்கு இடம் தெரியல, எப்படி போறதுன்னு தெரியல. கரண்ட் ஆஃபீஸுக்கு நம்ம போகலான்னு தாம்மா போனேன்.
கவலைப்படாத,
ஆனா எங்க உக்காருன்னு எனக்கு தெரியலம்மா. நடு ரோட்ல உட்கார்ந்து தெய்வம் மாதிரி என்ன வந்தம்மா. என் வீட்டு குழந்தைய வாங்காலம்மா நீ எனக்கு காப்பாத்துறம்மா.
நல்லா இருக்குங்கம்மா. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாம்மா?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. இந்த அளவுக்கு எனக்கு செஞ்சு கொடுத்தது எனக்கு ரொம்ப கோடியான கோடி நன்மைம்மா உனக்கு. இதே மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்கம்மா. அவங்களுக்கு நீங்க அந்த மாதிரி உதவி பண்ணுங்கம்மா ஒவ்வொருத்தருக்கும். நீ நல்லா இருப்படம்மா, நீ நல்லா இருப்ப.
கவலைப்படாதீங்கம்மா. அழுவாதீங்க, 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 அழுவாதீங்க. உட்காருங்க, உட்காருங்க. இப்போ தண்ணி இருந்தா கொடுங்களேன் யாராவது. அழுவாதீங்க, அழுவாதீங்க,
நான் யாருக்கிட்டையும் போக மாட்டேம்மா. புள்ள கூட நல்லா இருக்கிறான்னு நான் நினைக்க நினைப்பேன் வேண்டாம்மா. அவனும் கஷ்டப்படுறம்மா. என் புள்ள என் மருமக கூட என்ன தங்கமா பாக்குறாம்மா. இவனுக்கோசரம் நான் இந்த இந்த வியாபாரத்துல இறங்கினம்மா. இறங்கி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு இதுவா நடக்குதும்மா. எனக்கு வியாபாரத்துல ஒண்ணு கூட எனக்கு புரோஜனமே இல்லைம்மா. யாரை நம்பி நான் பொழைக்கிறதும்மா சொல்லுங்க. இந்த நேரத்துல நீ என்ன வந்து காப்பாத்தி கொடுத்து எனக்கு ஒரு கூட மீன் வாங்கி கொடுத்தியம்மா.
கவலைப்படாதீங்க.
உனக்கு கோடான கோடி நன்மைம்மா.
மூடு மூடு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா.
உனக்கு கோடான கோடி புண்ணியம்மா உனக்கு. நான் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறேம்மா தெரியலையே.
ஒரு போட்டோ எடுறா அப்படியே.
என்னை எப்படி போய் பதில் சொல்ல.
கவலைப்படாத.
அதாம்மா கரண்ட் பில்லு கட்ட போகும்போது ரோட்ல நடு ரோட்ல மழக்கத்துல உட்காந்துருந்தம்மா நானு.
சரி, கவலை பரவாயில்ல, பரவாயில்ல.
நன்றிம்மா உனக்கு, நன்றிம்மா.
அழுவாதீங்க, அழுவாதீங்க நீங்க.
இது என் தம்பிக்கு நோயாளிக்கு அவனுக்கு வித்து அவன் உடம்ப காப்பாத்துறதுதாம்மா நீ எனக்கு உதவி பண்ற.
சரி, கொஞ்சம்
மற்றபடி என் பிள்ளைங்களுக்கோ என் பொண்ணுங்களுக்கோ நான் இதை வச்சு நான் செலவு பண்ண போறது இல்லம்மா. அந்த நோயாளி பிள்ளைய வச்சுன்னு நான் எவ்வளவு ரெண்டு வருஷமா கஷ்டப்படுறேம்மா. இன்னைக்கு காந்தம் பண்ணிட்டு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடம்மா. அது பயந்து இருந்தாம்மா நான் வரல. ஏன்னா கேட்பாங்க என்ன சொல்லுவாங்களேன்னு ஒரு பயம் எனக்கு.
ஐயோ, அழுவாதீங்கம்மா. கஸ்
நல்ல நேரம் என்னை வந்து காப்பாத்தி கொடுத்தல்லம்மா.
நல்லா இருக்குமா.
இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமா காந்தமணி கடை அடிச்சிடுறேம்மா. நான்
நல்லபடியா நீங்க இதை வச்சு உங்க தம்பியை பாத்துக்கங்கம்மா.
இங்கே இப்ப நோய் மாத்திரை கொடுக்குறோம். அது ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு மாட்டுக்கறி ஆக்கி தரணும். ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு நூறுரூபா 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 அவனாலே எனக்கு செலவுமா எனக்கு.
சரிம்மா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா. உங்களுக்கு வேணுங்க. நீங்க அழுவுறது நீங்களும் அழுது என்னையும் அழுக வைக்காதீங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. நீங்க டிபி நோய் வச்சுட்டு கஷ்டப்படு.
அப்படி இல்லைம்மா, அவன் அந்த மாதிரி நோயில கிடக்குறாம்மா. ஆனா என் பிள்ளைகிட்ட நான் போக மாட்டேம்மா. ஏன் தெரியுமா, அவனே ரொம்ப கஷ்டப்படுறாம்மா.
சரி
என் மருமக மாதிரி யாருமே வரமாட்டாங்கம்மா. நான் தேடி போன விட அந்த மாதிரி மருமக நான் தேட முடியாதும்மா. அவ்வளோ நல்லா கேரக்டர்மா என் மருமகளுக்கு.
சரி சரி, கவலைப்படாதீங்க. எனக்கு அழுவாதீங்க.
நல்ல பொண்ணும்மா என் மருமவ.
இந்தாங்க தண்ணி மட்டும் குடிங்க எனக்காக.
நான் தான் அவங்களுக்கு
தண்ணி குடி, குடிப்பா. சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்தாங்க தம்பி செலவுக்காக ஒரு ஐநூறுரூபா.
வேண்டாம்மா, இது போதும் எனக்கு, வாங்கி கொடுத்ததே போதும்டாம்மா.
அம்மா வேணான்னு சொல்லாதீங்கம்மா, எனக்கு என்னால் முடிஞ்சது.
இது போதும்டாம்மா எனக்கு, இதை வச்சே நான் பழசிக்கிறேன்டாம்மா.
இந்தாங்க.
வேணாம் எனக்கு, வேணாண்டாம்மா, நீ வச்சுக்கோ.
இல்லை வச்சுக்கோங்கம்மா.
எனக்கு இது குத்தியா இது போதும், இதை வித்தே
இல்லைம்மா, எனக்காக வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க.
வேணாண்டாம்மா, வேணாம். இது கொடுத்தது எனக்கு அதே பெரிய விஷயம். இப்போ எங்க அங்காளம்மாவே எனக்கு வந்து கூடையை தூக்கி கொடுத்துக்கிற குறை கூடைய, இந்த குறை கூடையிலேருந்து நான் முன்னுக்கு வரணுமா. நான் யார் காலையும் போய் நிக்க கூடாதும்மா, யாருக்கிட்டையும் நான் பத்து ரூபாய் கொடுன்னு கேட்க கூடாதும்மா.
அழுவாதீங்கம்மா,
நான் அவனாலே ரெண்டு வருஷமா நொந்து நூலாகிறம்மா, நீ வச்சுக்கிடம்மா.
வாங்கிக்கோம்மா.
வேணாண்டாம்மா, எனக்கு இது போதும். எனக்கு வீட்டுல அண்ணன் கூட இருக்குதுன்னு கூட சொன்ன உடனே கேட்காம எனக்கு புதுசா எடுத்து கொடுத்துக்கிற பத்தியா. எனக்கு கோழியான கோழி புண்ணியம்மா. என்ன மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு பண்ணுமா, இதே மாதிரி தர்மத்தை பண்ணுமா, உனக்கு நல்லா இருப்ப.
இந்தாங்க வாங்கிக்கோங்க. நீங்க அது வேணான்னு சொல்லாதீங்க, எனக்காக வாங்கிக்கோங்க.
வேணாம்மா, நீ வச்சுக்கம்மா.
இந்தாங்க எனக்காக.
இது
நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க இதை பாருங்க, உங்க பொண்ணு மாதிரி நினைச்சு வாங்கிக்கோங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க, நான் சொன்னா நீங்க வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. சரி, அழுவாதீங்க.
எனக்கு அது
என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை அடுத்த பூச்செத்திப்பேடு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரோட்டோரமாக இருக்கிற பிளாட்ஃபாரத்தில் இருக்கிற ஒரு பெண்மணியை பார்த்தோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கால் ஊனமற்றவங்க, நிறையா பேர் கண்ணு தெரியாதவங்க, நிறைய பேருக்கு நம்ம வந்து உதவணும். நம்மளால் மு நம்மளால் முடிஞ்ச உதவிக்கரங்களை அவங்களுக்கு பண்ணோம். பார்த்தீங்கன்னா கை கால் நல்லா இருக்கவங்க கூட வந்து அவங்களோட குறைகள் நிறையா இருக்குது இல்லையா? அந்த நேரத்தில் அந்த ரோட்டில் அவங்க இருந்திருக்காங்க. நம்ம போனோம், போன உடனே அவங்களோட குறைகளை அவங்க சொல்லும் போது எனக்கு கண்ணீர் மல்க எனக்கு வார்த்தைகளே வரலை. இரண்டாவது என்ன ஒரு விஷயம்னா, அவங்களுக்கு வந்து பிபி இருந்திருக்கு ரோட்டில், எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியல. ப்ளஸ் அதை வந்து நான் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு வந்த உடனே அவங்க தம்பி ஆகப்பட்டவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட பிறந்த தம்பி கல்யாணம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அவருக்கு டிபி நோய். பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க அக்கா அவங்க அவங்க தான் வச்சு பார்த்துருக்காங்க. நான் முதல் வீடியோலேயே காமிச்சிருப்பேன். இப்போ ஸ்டார்டிங்கில் அவங்களோட தம்பி ஃபோட்டோவை. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, பார்க்கும்போதே ரொம்ப மனவேதனைக்குரிய ஒரு விஷயம். அதனால் இவங்களுக்கு நம்ம உதவணும், நம்ம உதவணுன்ற நம்ம சேனல் வந்து முன்னுரிமை நிறுத்து அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணுன்ற ஒரே கால கட்டாய சூழ்நிலையால் மனிதநேயத்தோட நம்ம இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு குறைகள் வச்சுருக்காங்க. என்னென்னா என்னென்னா மீன் வியாபாரம் பண்ணேன், அந்த மீன் வியாபாரத்துக்கு முதலீடு கிடையாது, அந்த ஒரு தொழில் மட்டும்தான் நான் செய்வேன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதால் உடனடியாக அவங்களோட குறைகளை நிறைவேற்றப்பட்டது. எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அடுத்த காசிமேடு பக்கத்தில் இருக்கிற அவங்களுக்கு இங்கே தான் வாங்குறாங்க மீன். அதனால் இங்கே வாங்கின்னு வந்து அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம காசிமேட்டில் இருக்க பெண்மணிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆசையாக நீங்கள் எதிர்க்க பார்த்துட்டு நல்லா அவங்களோட அன்பை வந்து பகிர்ந்து ரொம்ப நல்லபடியாக ரொம்ப சப்போர்ட்டிவாக நம்ம காசிமேட்டில் இருந்திருக்காங்க. அதேமாதிரி அவங்களோட குறைகள் எல்லாம் மிக விரைவில் தீரணும். என்ன மனசு கஷ்டத்தோடு இந்த பிளாட்ஃபார்மில் இந்த கடையை போட்டிருக்காங்களோ, என்ன லட்சியத்தோடு இந்த கடையை போட்டிருக்காங்களோ, அந்த லட்சியம்லாம் ஒரு நாள் ஜெயிக்கப்படும் அவங்களுக்கு. அதனால அந்த ஒரு வீர பெண்மணிகளுக்காக என் சிரம் தாழ்ந்த நன்றிகள். அப்படியே காட்டுப்பா. வாழ்த்துக்கள். அதே மாதிரி இவங்களுக்கும் இந்த குறை குறைகளை நிறைவேற்றப்பட்டது. ரொம்ப சந்தோஷமாம்மா.
சந்தோஷமா
நீங்கள் கேட்ட பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு.
வாங்கி கொடுத்தாச்சுமா.
சந்தோஷமா?
சந்தோஷமா சந்தோஷம்.
ஆ
இதை விற்று என் தம்பிக்கு சாப்பாட்டுக்கோ மாத்திரை செலவுக்கோ எங்கள் என் செலவுக்கோ எல்லாமே இதை வச்சு நான் முன்னேற்றம் வரணுமா. ஆனால் நான் யார் காலையும் போய் நிற்கக்கூடாது.
சரிம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் உங்களோட சொந்த தொழிலை நீங்கள் வந்து முதலீடு போட்டு நம்ம YouTube channel Thirunangai Roja Amma YouTube channel மூலியமாக உங்களுக்கு இந்த மீன் கூடை வழங்கப்பட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷமா.
சந்தோஷமா.
நீங்கள் நல்லபடியாக உங்களோட தொழிலை ரன் பண்ணுங்க. கவலைப்படாதீங்க, நீங்கள் அழுவாதீங்க, நீங்கள் நல்லா இருங்க.
ம் சரிடாம்மா. ம்
மிக விரைவில் நீங்கள் நல்லபடியாக சந்தோஷமா இருக்கணும். போலாமாம்மா?
ஆ போகலாம்மா.
ம்மா இருங்க, சிம்மாடு வச்சுக்கோங்க, பார்த்து பத்திரமா எல்லாம் வாங்க போகலாம்.
ம்.
மீன்மா மீனே, சங்கரா நவர கிழங்கா மீனே, மா மீன் மா மீனே, மா சங்கரா நவர கிழங்கா மீனே, மா கூறு நூறு ரூபாய் மீனே, மீன் மா மீனே, மா.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆதரவற்ற பெண்மணிக்கு நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக மீன் கூட வாங்கி கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷம். சொல்லவே வார்த்தைகள் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உலகில் உள்ள அனைவருக்கும் கண்டிப்பாக நம்ம உதவலாம். வாழும் வரை அனைவருக்குமே உதவியோடு இருக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம்.